ಕೈಯಲ್ಲಿ ದುಡ್ಡಿಲ್ಲ, ಯಾರು ಕೇಳೋರಿಲ್ಲ. ನನ್ನ ಮಗಳ ಆಸ್ತಿ ಏನಿದೆ ಅದನ್ನ ಕೊಡಿ.
पूरा बीजेपी, कांग्रेस, जेडीएस का लीडर वो लोग का आके पाव पड़ता है। हम लोग किससे भीख मांगने का, न्याय का किससे?
We've looked at the law books that we have. In the last 100 years, we don't see any incident like this.
నేను ఇప్పుడు కర్ణాటక రాష్ట్రంలోని ధర్మస్థలలో
நான் தற்போது கர்நாடகாவின் தர்மஸ்தலாவில் உள்ள நேத்ராவதி ஆற்றங்கரையில் இருக்கிறேன். அடையாளத்தை வெளிப்படுத்தாத ஒரு நபர் இந்த ஆற்றங்கரையிலும் தர்மஸ்தலா மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் 100க்கும் மேற்பட்ட சடலங்களை புதைத்ததாக போலீசாரிடம் தெரிவித்தார். அது மட்டுமல்ல, அவர்கள் அனைவரும் பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை செய்யப்பட்டவர்கள் என அவர் கூறுகிறார்.
కొన్ని వందల శవాలు మీకు దొరికిన ఆశ్చర్యం లేదంటున్నారు.
தட்சிண கன்னட மாவட்டத்தில் மங்களூருக்கு அருகிலுள்ள தர்மஸ்தலா காவல் நிலையத்தில் கடந்த ஜூலை 3ஆம் தேதி அடையாளத்தை வெளிப்படுத்தாத ஒரு நபர் அளித்த புகார் நாட்டையே உலுக்கியிருக்கிறது. தர்மஸ்தலாவில் பல்வேறு இடங்களில் நூற்றுக்கணக்கான சடலங்களை என் கைகளால் புதைத்துள்ளேன். அவற்றில் உள்ளாடை இல்லாத பெண்களின் சடலங்களும் பள்ளி செல்லும் சிறுமிகளின் சடலங்களும் இருந்தன. அந்த இடங்கள் அனைத்தையும் நான் காட்டுவேன். மேலும் அவற்றை புதைக்க சொன்னவர்கள் யார் என்பதையும் உங்களுக்கு சொல்வேன். நடவடிக்கை எடுங்கள் என்று புகார்தாரர் காவல்துறை மற்றும் நீதிபதியிடம் கூறினார். புகார்தாரர் தர்மஸ்தலாவில் உள்ள கோவிலில் துப்புரவு பணியாளராக பணிபுரிந்ததாக கூறுகிறார். தான் அளிக்கும் புகார் மீது நம்பிக்கையை ஏற்படுத்த ஒரு எலும்புக்கூட்டின் புகைப்படங்களையும் சமர்ப்பித்தார். ஒருவேளை தான் கொல்லப்பட்டால் உண்மை வெளிவராமல் இருக்கக்கூடாது என்பதை உறுதிப்படுத்த இந்த சம்பவத்தின் பின்னணியில் இருப்பவர்கள் என கூறி ஒரு பட்டியலை சீல் வைக்கப்பட்ட உரையில் தனது வழக்கறிஞரிடம் சமர்ப்பித்துள்ளார். கர்நாடக அரசு இந்த வழக்கை விசாரிக்க ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்துள்ளது. இந்த நியமனத்தை வரவேற்று தர்மஸ்தலா செய்தி தொடர்பாளர் அறிக்கை வெளியிட்டார். புகார்தாரர் அடையாளம் காட்டும் இடங்களை புலனாய்வு குழு தோண்டத் தொடங்கியது. சில இடங்களில் சடலங்களின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த நடவடிக்கை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தர்மஸ்தலாவில் பல ஆண்டுகளாக கொடூரமான குற்றங்கள் நடந்து வருவதாகவும், ஆனால் குற்றவாளிகள் சுதந்திரமாக சுற்றித் திரிவதாக உள்ளூர்வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பிபிசியிடம் பேசிய மகேஷ் ஷெட்டி, 1979ஆம் ஆண்டு ஒரு பெண் பள்ளி ஆசிரியரை எரித்துக் கொன்றதற்கு காரணமானவர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்றார். 1986ஆம் ஆண்டு 17 வயது சிறுமி கடத்தப்பட்டார். 56 நாட்களுக்கு பிறகு அவரது உடல் ஆடைகளின்றி கண்டெடுக்கப்பட்டது. வெறும் எலும்புக்கூட்டை தவிர அந்த சடலத்தில் எதுவும் இல்லை.
ಎರಡು ಕೈಯನ್ನು ಕಟ್ಟಿದ್ರು, ಕಾಲನ್ನು ಕಟ್ಟಿ ಹಗ್ಗದಲ್ಲಿ ಕಟ್ಟಿದ್ರು. ಅಂದರೆ ಅವರು ಬರಿ ಮಾಡಲಿಕ್ಕೆ ಕಾರಣ ಅಂತ ಹೇಳಿದರೆ, ನೆಕ್ಸ್ಟ್ ಇನ್ನು ಈ ಕೇಸ್ ಯಾವಾಗಾದರೂ ಒಂದು ಟೈಮಲ್ಲಿ ಇದು ಕೇಸಿನ ಬಗ್ಗೆ ತನಿಖೆ ಆದರೆ ಬಾಡಿ ಬೇಕಲ್ಲ.
தர்மஸ்தலாவுக்கு சென்ற மருத்துவ